உள்ளவர். ஆனால் இங்கே கூடயே ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அப்போ அப்பா என்ன சொல்கிறாருன்னா, நீ எப்போவுமே என்னோட இருக்கப்பா, என்னோடதெல்லாம் உன்னுடையதான். நான் இவன் செத்து போனான் திரும்ப வந்திருக்கான். அப்படிதான் அதுக்காக தான் ஆண்டவர் இந்த உலகத்திலே வந்தார், இழந்து போனதை தேட, இழந்து போனதை தேட, ரட்சிக்க. சில காரியங்களை இழந்து போய் நம்முடைய நம்ம நிற்கிறோமா? சில காரியங்கள் நம்ம கைவிட்டு போனதுனால நம்ம வேதனைப்படுறோமா? ஒருவேளை சில சில காரியங்களிலே நாம் தேடப்படாதவர்கள் போல காணப்படலாம். தேடப்படாதவர்களாய் நாம் எண்ணமற்று போனவர்களாய் நாம் காணப்படலாம். சில காரியங்களிலே நான் என்னை யாருமே தேடுறதில்ல, என்னை வந்து வேண்டா வெறுப்பா என்னை வந்து ஒதுக்கிட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்ட உள்ளங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், இந்த உலகத்தில் உங்களை வெறுக்கலாம், இந்த உலகத்தில் ஒதுக்கலாம், இந்த உலகத்தில் எண்ணமற்று உங்களை வந்து நினைக்கலாம். ஆனால் நீங்கள் யாரை தேடுறீங்கன்னா ஆண்டவரை தேடுறீங்க. அதனால அவர் உங்களை விட்டு விட மாட்டார். உங்களுக்கானது உங்களை தேடி வரும். ஹல்லேலூயா. நீங்கள் கர்த்தரை தேடினால் உங்களுக்கானது உங்களுக்கு தேடி வரும். இந்த மாலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை, பரிசுத்த ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் கர்த்தரை தேடுறீங்களா? அப்படியானால் உங்களுக்கு தேவையான உயர்வுகள், உங்களுக்கு உண்டான காரியங்கள் அது உங்களை தேடி வரும். இப்பொழுது நீங்கள் தேடப்படாதவர்களாக நீங்கள் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுவார், என்னை குறித்து தேடப்படாதவர்களாலே நான் விசாரித்து அறியப்பட்டேன். தேடப்படாம விட்டாங்க, யூதர்கள் விட்டாங்க, வேண்டான்னு சொல்லி விட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு என்ன நடந்தது? ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களை ஆண்டவர் நம்மை மாற்றினார். ஒருத்தன் அப்படிதான் சொல்றான், அவங்க வீட்டில் அவனை ஒதுக்கி வச்சாங்க, அவனை யாருமே வந்து பார்க்கல, தேடலை. ஆனால் அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சங்கீதம் இருபத்தி ஏழு நாலு, சங்கீதம் இருபத்தி ஏழு நாலு நான் படிக்கிறேன் கேளுங்க. சமயம் நம்மளுக்கு கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் சொல்லிட்டு கடந்து போகிறேன். யார் அந்த சகோதரர்களால் தள்ளப்பட்டு வீட்டாரால் ஒதுக்கப்பட்டவன் யாருன்னா தாவீது தான். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆண்டவரையே தேடுவேன் அப்படின்னு சொல்லி அவன் தன்னுடைய காரியங்களை அவன் வகுத்து கொண்டான். தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த தாவீதினுடைய அறிக்கை, என் முழு இருதயத்தோடும் உம்மை தேடுகிறேன் ஆண்டவரே, உம்முடைய கற்பனைகளை விட்டு என்னை வழிதப்ப விடாதேயும், என் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது, எனக்குள் இருக்கிற என் ஆவியால் அதிகாலையில் உம்மை தேடுகிறேன். அவனுடைய தேடுதல் அப்படியே மாறிடுச்சு. அவனுடைய தேடுதல் அப்படியே மாறி போயிருச்சு. அவன் ஆண்டவரை தேடினான், ஆனால் அவனுடைய வீட்டாரால் அவன் தேடப்படாமல் விடப்பட்டான். இங்கே ஒருத்தன் என்ன பண்ணுறான் அப்படின்னா கழுதையை தேடி கொண்டு போகிறான். யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். பழைய ஏற்பாட்டிலே கழுதையை தேடிக்கொண்டு போன ஒருவனை ஆண்டவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் ராஜாவா மாத்துறாரு. யார் அவன் அப்படின்னா சவுல். இப்படி தான் நம்ம சில காரியங்களை தேடுவோம். ஆனால் நமக்கு குறித்த ஆண்டவருடைய நோக்கம் வேறு மாதிரி இருக்கும். நம்முடைய தேடுதல் எப்படி இருக்கிறது, நம்முடைய தேடுதல் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கணும். பாருங்க, பவுல் சொல்லுவார், ஊழியம் செய்கிற அந்த கொரிந்து சபையை நோக்கி அவர் சொல்லுவார். கொரிந்தியர் பாருங்க, இரண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல இப்படி இப்படி பவுல் சொல்லுவார் பாருங்க. இதோ உங்களிடத்திற்கு மூன்றாம் தரம் வர ஆயத்தமாய் இருக்கிறேன், நான் உங்களை வருத்தப்படுத்துவது இல்லை, நான் உங்களுடையதை அல்ல உங்களையே தேடுகிறேன். உங்ககிட்ட இருக்கிற பொருளெல்லாம் எனக்கு வேண்டாம், உங்கள் ஆத்மாவை வந்து எப்படியாவது ஆண்டவருக்கு நேராக திருப்பி நான் உங்களை தான் தேடுறேன், உங்களை தான் தேடுறேன், நான் உங்களை தேடுறேன் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு பாருங்க, ஆண்டவருடைய தேடுதல் நம்மை நோக்கி இருக்கிறது. ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்ற அந்த தேடுதல் இயேசுவாய் வந்து நமக்கு முன்பாக நின்றது. லூக்காவிலே ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று ஆண்டவர் அந்த வார்த்தையை சொன்னார். ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்ற அந்த தேடுதலின் விடையாக தேவகுமாரனாகிய இயேசு இந்த உலகத்திலே வந்தார். இன்றைக்கு நம்முடைய தேடுதல் எதுவாக இருக்கிறது? ஆண்டவர் பார்த்தார். இதோ ஆண்டவர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கி பக்தியுள்ளவன் ஒருவன் இருக்கிறானா அப்படின்னு ஆண்டவர் தேடி பார்க்கிறாராம். சுவரை அடைக்கத்தக்க ஒருவன் இருக்கிறானா அப்படின்னு பார்க்கிறாராம். ஆண்டவருடைய தேடுதல் அப்படி இப்ப வந்துட்டு இருக்கு. நம்முடைய தேடுதல் என்னவாக இருக்கிறது? நம்ம எந்த காரியத்தை தேடுறோம்? இழந்து போனதை தேட மனுஷகுமாரன் வந்தார். நம்ம எந்த காரியத்தை தேடுறோம்? நம்முடைய தேடுதல் எதுவாக இருக்கிறது? அப்படியே ஜெபத்திற்கு நேராக கடந்து செல்லலாமா? ஹல்லேலூயா. எங்களை தேடுகிறவரே, எங்களை தேடுகிறவரே அப்பா, நீர் எங்களை தேடி வந்த தெய்வம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு, வாடி நின்ற என்னையே வாழ வைத்திட, வாடி நின்ற என்னையே வாழ வைத்திட, தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு. இயேசு என்னில் இருக்கிறார் என்ன ஆனந்தம், இயேசு என்னில் இருக்கிறார் என்ன ஆனந்தம், இருளும் புயலும் வரட்டுமே இதயம் கலங்குமோ, இருளும் புயலும் வரட்டுமே இதயம் கலங்குமோ, இறைவா இயேசு தேவா இதயம் மகிழ்ந்து பாடும், என்றும் உம்மை நாடும், என்றும் உம்மை நாடும், தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு. ஹல்லேலூயா. எங்களை தேடி வந்த தெய்வம், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே நீர் வந்தீர் ஆண்டவரே. சகேயுவை அண்ணாந்து பார்த்த எங்களுடைய தெய்வம் ஆண்டவரே, எங்களுடைய சூழ்நிலைகள் என்ன? பயங்கரமான குழியா, மரண இருளின் பள்ளத்தாக்கில் நாங்கள் இருக்கிறோமா? இல்லை ஒருவேளை மற்றவங்களை போல இல்லாமல் வித்தியாசமான முறையில் நாங்கள் உங்களை தேடி எங்களுடைய சூழ்நிலைகள் நிமித்தமா, எங்களுடைய காரியங்கள் நிமித்தமா, அன்னைக்கு சகேயு காட்டத்தி மரத்தில் ஏறினது போல எங்களுடைய நிலைமைகளால் ஆண்டவரே மற்றவங்க எங்களை பார்த்து ஆண்டவரே கேலி பண்ணாலும் நாங்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களை தேடுறோமா? எங்களுடைய தேடுதல் ஆண்டவரே, எங்களுடைய தேடுதல் எல்லாம் ஆண்டவரே மானானது நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல உம்மை தேடக்கூடிய இருதயம், அதிகாலமே உம்மை தேடக்கூடிய இருதயம், உம்முடைய சந்நிதியை பார்க்கக்கூடிய இருதயம். தாவீதை போல ஒன்றை நான் தேடினேன், கர்த்தரிடத்திலேயே அந்த ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்வதையே நான் நாடுவேன். நான் கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். ஒன்று தான் எனக்கு வேணும், உங்கள் ஆலயம்தான் வேணும். ஆலயத்து மேலே ஆசை, ஆலயம் ஆலயம் ஆலயம்னு ஒரு வைராக்கியம், வெறி, வாஞ்ச, ஆலயம் கட்டணும்னு ஆசை. ஆனால் ஆண்டவர் கற்ப பிறப்பாகிய சாலமோனுக்கு அந்த காரியத்தை கொடுத்தாரு. நான் இருந்துறேன், நான் ஆலயத்திலே இருந்துறேன், ஆராய்ச்சி செய்யறது எனக்கு போதும், அது ஒன்று மட்டும் போதும். ஹல்லேலூயா. அதனால தான் ஆண்டவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஹல்லேலூயா, பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம், உம்முடைய ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உம்முடைய மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் நான் வாஞ்சிக்கிறேன். கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆலயத்துக்கு மேல ஆசைப்பட்டவன், ஆலயம்னா ஆசை, மிகுதியான கடற்கரை மணல தனியான பொன்னை சேகரித்து வச்சவன். தாவீதுக்கு ரொம்ப ஆசை, அவனுடைய இருதயத்தின் எண்ணம் ஒரு ஆலயத்து மேல. ஐயோ, அவன் பாடகரை நிறுத்தினது என்ன, ஆசாபு கைத்தாளங்களை கொட்டுறவங்களை நிறுத்தினது என்ன, வாத்தியங்களை நேர்த்தியாய் வாசிக்கிறவங்களை வருஷப்படுத்தினது என்ன, ஒரு ஆராதனை வீரன். ஏன்னா அவனுக்கு ஆசை, வெறி, வாஞ்சை எல்லாம் என்ன அப்படின்னா ஆலயம் ஆலயம் ஆலயம். நம்முடைய வாஞ்சை எதுவாக இருக்கிறது? அங்கே ஆடு மேய்க்கும் போது கிண்ணறத்தை எடுத்துட்டு பாட்டு ஒரே துதிதான். கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிற என்னுடைய நம்ம தேடுதல் என்னவா இருக்குது, நம்முடைய வாஞ்சை என்னவா இருக்குது, நம்முடைய இருதயம் என்னத்தை தேடுது? உங்க இருதயம் எங்கேயோ அங்கதான் உங்க பொக்கிஷம் இருக்கும். நம்ம இருதயம் எதை நோக்கி இருக்கிறது? இந்த உலகத்தை தேடுறோமா, இந்த உலகத்தின் காரியங்களா, இல்ல அவரை நோக்கி பார்க்கிறோமா? தாவீது சொன்னது போல கழுதையை தேடினவன் ஆண்டவர் ராஜாவா மாத்தினவர். அவர் அப்படிதான் அற்பத்தை அற்புதமா மாத்துற தேவன், அற்பமான ஆரம்பத்தை ஆச்சரியமா மாத்துற தேவன். அவர் நல்லவர். ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாம இருந்தா ஒருத்தன் கீழே நின்றுட்டு இருந்தான், வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். அடுத்த தலைவன் நீதான் யோசுவா, நீதான் அடுத்த தலைவன் நீதான். பிடிச்சாரு அவனா அங்க ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதவன். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்முடைய வாஞ்சை எப்படி இருக்குது? அற்பமா இருக்கிறோமா? நம்ம ரொம்ப அற்பமா மற்றவங்களால நம்ம வந்து நிந்திக்கப்பட்டவங்களா இருக்கிறோமா? பிடிப்பாரு, நம்மளை தூக்குவாரு, மற்றவங்க கண்ணு முன்னாடி நம்மளை தூக்குவாரு. ஹல்லேலூயா. இது மற்றவர்களுடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. இது கர்த்தராலே ஆயிற்று. செருபாபேலே, உன்னுடைய கையில் இருக்கிற தூக்கு நூலை கர்த்தருடைய கண்கள் சந்தோஷமா பார்க்குது. நீதான் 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 எனக்கு வேணும். அப்படிப்பட்டவனை தான் தூக்குவாரு, அப்படிப்பட்டவனை தான் தூக்குவாரு. சில பேர் மட்டும் வித்தியாசமா இருப்பாங்க, சில பேர் மட்டும் பாருங்க எதுலையுமே இல்லாம வித்தியாசமா இருப்பாங்க. பினகாஸ் எழுந்து நின்று நியாயம் செய்தான். எல்லாரும் அங்கதான் இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க. மூப்பர் இருந்தான், ஆசாரியர் இருந்தான், எல்லாருமே இருந்தான். அவனுக்கு செய்யறதுக்கு அதிகாரம் இருக்குது. ஆனா இவன் மட்டும் வித்தியாசமா இருந்தான். எழுந்தான், போனான், ஈட்டியை எடுத்தான், வேசித்தனம் செய்யற அறைக்குள்ள போய் அப்படியே ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா குத்தி போட்டான். வாதை நிறுத்தப்பட்டது, வாதை நிறுத்தப்பட்டது. பினகாஸ் எழுந்து நின்று நியாயம் செய்தான். அப்படி ஒரு வைராக்கியம். எல்லாரும் ஒரு மாதிரி இருக்கும்போது நம்ம மட்டும் வேற மாதிரி. அங்க எலியா ஒரு மாதிரி இருந்தான். எல்லாரும் எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. கூட்டு எல்லாரையும், எத்தனை நாளைக்கு நீ இப்படியே இருப்ப, குந்தி குந்தி நடந்துட்டு இருப்பியா? கர்த்தர் தெய்வமான கர்த்தரை கும்பிடு, பாகால் தெய்வமான பாகால் கும்பிடு. நம்ம மட்டும் வித்தியாசமா வித்தியாசமா ஆவியுடையவர்களை ஆண்டவர் பார்க்கிறார். உங்க மேல இருக்கிற அபிஷேகம் என்ன? ஒருத்தரை பார்த்து அல்ல, தனித்துவம் நிறைந்தவர்களாய் ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். நமக்கான அபிஷேகம் என்ன? நமக்கான காரியம் என்ன? அங்கே கர்மேல் பர்வதத்திலே நானூறு பாகாலின் தீர்க்கதரிசிகளை வெட்டி கொன்ற எலியா என்னை கேட்டருளும் என்று சொன்னபோது அங்கே அக்கினி இறங்கினது.
ஹல்லேலூயா. இன்றைக்கு அக்கினி இறங்கும். நம்ம குடும்பத்தில் ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறார், நம்மை அவர் பார்க்கிறார். விசேஷமான அபிஷேகம் நம்ம மேல, நம்ம மேல என்ன காரியம் இருக்குது? ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு, அந்த தேவ ஆலயத்தை விட்டு, அவர் மேல அவரை தேடுறதை விட்டு வேற எங்கேயாவது போறோமா? கண்ணு வேற எங்கேயாவது போகுதா? பொருட்கள் மேல கண்ணு போச்சுன்னா போச்சையோ அபிஷேகம். அப்பா பாடுறாரு. நம்முடைய காரியங்கள் எப்படி இருக்குது? நம்ம தேடுதல் எதுவாக இருக்கிறது? ஆண்டவர் பார்க்கிறாரு. கர்த்தருடைய கண்கள் பார்க்குது. நம்முடைய தேடுதல் என்ன? நம்முடைய காரியங்கள் என்ன? நம்ம சொல்ல முடியுமா? உங்களை தான் நான் தேடுறேன், உங்களை தான் நான் பார்க்கிறேன், என் இருதயம் உங்ககிட்ட தான் இருக்குது, என் இருதயம் உம்மை வாஞ்சிக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இருதயம் மட்டும் இல்லை, தாவீதோட மாம்சம் கூட வாஞ்சிக்குதான். அங்க பவுல் சொல்றாரு, இந்த கூடாரத்தை விட்டு பிரிஞ்சு போக எனக்கு ஆசையா இருக்கு, எனக்கு இந்த கூடாரத்தில் இருக்கிறது அவ்வளோக்கா பிடிக்கல, ஆனாலும் நான் இருக்கிறது உங்களுக்காக நான் இருக்கேன், ஊழியம் செய்யறதுக்காக தான் நான் இருக்கேன். ஹல்லேலூயா. நம்முடைய வாஞ்சை என்ன? நம்முடைய தேடுதல் என்ன? பரம தேசத்தை அவங்க நாடுனாங்க. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்தில். இன்னைக்கு நம்ம எதை தேடுறோம், எதை நாடுறோம்? இந்த உலகத்தின் காரியங்களையா? பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளை நாடுங்கள். ஹல்லேலூயா. எல்லாரும் ஒப்பு கொடுக்கலாம், ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவரே, எங்களுடைய தேடுதல், எங்களுடைய தேடுதல், எங்களுடைய காரியங்கள் எல்லாம் ஆண்டவரே நீராக மாற வேண்டும். ஆண்டவரே உம்மையே, உம்மையே, ஹல்லேலூயா, உம்மையே நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, உம்மையே நாங்கள் பார்க்கிறோம். இயேசுவையே, இயேசுவையே நாங்கள் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. உம்மை போல் ஆண்டவரே உமக்குள்ள நாங்கள் மறைய, இந்த உலகத்தில் உள்ளவைகள் அல்ல, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். உலகத்தின் வேஷம் கடந்து போகிறது. பார்த்துட்டு இருக்கோம், உலகத்தின் வேஷம் அவ்வளவுதான் முடிய போகுது. இந்த உலகத்தின் வேஷம் முடிய போகிறது. ஹல்லேலூயா. இந்த உலகத்தின் வேஷம் முடிய போகிற நாட்களை நம்ம வந்துட்டோம். உலகமெங்கும் அசுத்த அருவருப்புகள். ஏன்னா கொஞ்ச காலம் தான் இருக்குது, அவனுக்கு தெரியும். கொஞ்ச காலம் அவனுக்கு கொடுக்கிற டைம் கொஞ்ச காலம் தான். அந்த ஏழு வருஷத்துக்கு அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நம்ம எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கணும் தெரியுமா? அவருடைய வருகைக்கு, அந்த ரகசிய வருகைக்கு இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் பரிசுத்தம், இன்னும் ஆயத்தமாகணும். பறந்து போறதுக்கு ரெடியா இருக்கணும். பறந்து போக நம்ம ரெடியா? ஹல்லேலூயா. எல்லாம் ஒப்பு கொடுக்கலாம், ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே, நாங்கள் இன்னைக்கே இன்னைக்கே நாங்கள் டைம் சொல்ல மாட்டோம், நாளைக்கு நாளைக்கு சொல்ல மாட்டோம். இந்த உலகத்தில் சில காரியம் போயிட்டு தான் இருக்கும். வேலை செய்யணும், படிக்கணும், சில காரியங்கள் இருக்க தான் செய்யணும். ஆனால் பரிசுத்தத்தின் அளவுகோல் கூட்டப்பட்டே இருக்கணும். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவரே, எங்களை முழுவதுமாய் தாழ்த்துகிறோம். உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இழந்து போன காரியங்கள் என்னென்ன இழந்து போச்சு? பைபிள் ரீடிங் போச்சா? ஜெபம் போச்சா? அபிஷேகம் போச்சா? மறுபடி மறுபடி பலிபீட கட்டுவோம். பலிபீடத்தை அவன் கட்டினான். எலியா பலிபீடத்தை கட்டினான், செப்பனிட்டான். அங்கே அக்கினி இறங்கியது. பலிபீடம் கட்டலாமா? ஒப்பு கொடுக்கலாமா? இதோ இங்க ஜெப உபவாச தியானங்கள் ஃபார்ட்டி டேஸ் அந்த காரியங்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கிற இந்த நாள் அப்படியே இணைந்து கொள்ளலாமா? எல்லா நாளுமே நம்மளுக்கு சிலுவை தியானம் தான். இது நாற்பது நாள் மட்டும் கிடையாது. அப்படியே நம்ம இந்த காலங்களில் இந்த காலங்களில் கூட நம்ம அப்படியே இணைந்து கொள்ளலாமா? பலிபீடத்தை கட்டலாமா? ஹல்லேலூயா. பாகாலின் பலிபீடம் அங்கே இடித்து போடப்பட்டது. அங்கே ஹல்லேலூயா பலிபீடம் கட்டப்பட்டது.
எலியா பலிபீடத்தை கட்டினான். பலிபீடத்தை கட்டலாமா? ஜெப பலிபீடம் அக்கினி இறங்கும். என்னை கேட்டருளும் கேட்டருளும் சொன்னோனையே அக்கினி இறங்கும். ஆண்டவரே அக்கினி இறக்கிடுங்க, அக்கினி இறக்கிடுங்கப்பா. எங்கள் சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்க மாட்டோம், எங்களை சுற்றி நடக்கிறத பார்க்க மாட்டோம், எங்களுடைய காரியங்களை பார்க்க மாட்டோம். உங்களை மட்டும் உங்களை மட்டும் பார்க்கக்கூடிய கண்ணு. எப்படி சகேயு மற்றவங்களை பார்க்கல, உங்களை தான் பார்த்தான். அண்ணாந்து நீங்கள் அவனை பார்த்தது மாதிரி ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கை மாற ஒப்பு கொடுக்குறோம், ஒப்பு கொடுக்குறோம், எல்லாம் ஒப்பு கொடுக்கலாமா? முழுவதுமாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து எங்களை நடத்துங்க. ஆவிக்குரிய ஜீவிதத்தில் ஒரு எழுப்புதல் உண்டாகட்டும், பலிபீடங்கள் கட்டப்படட்டும். நாங்கள் உங்களை தேட ஒப்பு கொடுக்குறோம், நீங்கள் எங்களை தேடினீங்கப்பா, நாங்கள் உங்களை தேட ஒப்பு கொடுக்குறோம். நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். நீங்கள் அவரை விட்டீர்களேயாகில் அவரும் உங்களை விட்டு விடுவார். வசனம் அது பொய் சொல்லாது. நீங்கள் அவரை விட்டீர்களேயாகில் அவரும் உங்களை விட்டு விடுவார். எச்சரிக்கைப்படுவோம். இந்த கடைசி நாட்களில் நாளானது சமீபித்து வருகிறது. எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் அவரண்டை இன்னுமாக கிட்டி சேர அப்பா நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து நடத்துங்கப்பா ஆண்டவரே. ஜெப அபிஷேகம், ஜெப அக்னி, வேத வாசிப்பு இன்னும் எங்களை பரிசுத்த ஸ்தலத்துக்கு இழுத்து செல்லட்டும் ஆண்டவரே. அந்த ஒரு நொடி பொழுதுல டக்குன்னு மறுரூபமாகி பறக்க ரெடியாக இருக்கணும். நாங்கள் முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து இந்த இணைப்பிலே வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், எல்லா ஜெப விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் உங்கள் பாதத்தில் வைக்கிற விசேஷமாய் ஆவிக்குரிய நன்மைகள் ஆண்டவரே கட்டமைக்கப்படுவதாக. தேவனுடைய ஆண்டவரே அப்பா ஒத்தாசை நேரிடுவதாக. பாதுகாத்து வழி நடத்துங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். உங்களுக்கு ஏதாவது ஜெப குறிப்புகள் இருக்கிறதா? ஜெப குறிப்புகள் இருந்தால் நீங்கள் சொல்லலாம். இப்போ நம்ம ஜெபிக்கலாம். ஓகே, எதுவும் இல்லை அப்படின்னு நான் இருக்குதா? ஜெப குறிப்புகள் உண்டா?
பொண்ணு அது வெளிநாட்டுல இருக்குது இல்லைங்களா, அதுக்காக மாத்துறதுக்காக உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லி ப்ரேயர் பண்ணேன். இன்னும் மாத்தல சிஸ்டர். இன்னும் கொஞ்சம் ஊக்கமா ஜெபிச்சு கடவுள் அவளுக்கு ஒரு வழி காட்டணும். அங்க ரொம்ப டார்ச்சர்ல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறா. இல்ல ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொல்லினுக்கிறா.
ஓ
அவளுக்காக கொஞ்சம் பாரம் எடுத்து ஜெபம் பண்ணுங்க சிஸ்டர்.
ஓகே சிஸ்டர், நம்ம ஜெபிக்கலாம். பா சகோதரி பாரத்தோடு சொன்ன இந்த ஜெப குறிப்பு ஆண்டவரே அப்பா கர்த்தர் கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அவங்களுடைய அக்காவினுடைய பிள்ளைக்காக ஆண்டவரே இவங்க சொல்லியிருக்கிற இந்த ஜெப குறிப்பை என் தேவன் நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. அவங்க படுகிற கஷ்டங்கள் பாரங்களை பார்த்த ஆண்டவரே என் தெய்வம் ஆண்டவரே விடுதலையை தரும்படியாய் நாங்கள்